சிம்பிளான godhumai rava pongal, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ஈஸியாக பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது, அடிக்கடி பண்ணுவாங்க. இந்த godhumai rava pongal ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குக்கரில் பண்ணும்போது நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் மெத்தடோட குக்கரில் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம 1.75 கப் ரவை எடுத்துக்கலாம். இதில் பாசிப்பருப்பு அப்படிங்கிறது கிச்சடி மாதிரி நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தான் ஆட் பண்ணணும். 1/4 கப் பாசிப்பருப்பு இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் லைட்டாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணுங்கள், லோ மீடியமில் வச்சுட்டு. ஆல்ரெடி வறுத்துருந்துன்னா நீங்கள் வறுக்க வேண்டியதில்லை. இது வறுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் 1/4 கப் பாசிப்பருப்பு, அதையும் 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும் இந்த பாசிப்பருப்பை. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல பாசிப்பருப்பு நல்லா வேகணும், அது ரொம்ப முக்கியம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து திரும்ப நம்ம ப்ரெஷர் குக்கரில் போட போகிறோம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நெய்யும் உப்பும் போடுவோம். கிட்டத்தட்ட 250 ml கப்பில் நான் வந்து 2 கப் தண்ணி ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் நெய், உப்பு. இதை வந்து மூடி கிட்டத்தட்ட 4 விசில் விடணும். ஏன்னா பாசிப்பருப்பை நம்ம ஊற வைக்காதனால இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். இதே ஓப்பன் பேன் மெத்தடில் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அது வெந்துட்டுருக்கும்போது நம்ம தேங்காய் சட்னிக்கு இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, உப்பு, தேங்காய், புளி, கொத்தமல்லி, பொட்டுக்கடலை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பச்சை மிளகாய் பதிலாக நீங்கள் வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுங்க. உங்களுக்கு தின்னாக இருக்கணுமா திக்காக இருக்கணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ 4 விசிலுக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம godhumai ரவையை போட்டு ஒரு விசில் தான் வைக்க போகிறோம். அதனால இது வெந்திருக்கிறது ரொம்ப நல்லது கூட. இப்போது ரோஸ்ட் பண்ண godhumai ரவையை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் போடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள், போதும். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய், நம்ம முன்னாடி போட்ட உப்பு தேவையானதாக இருக்கும். தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுருங்க. கொஞ்சம் மட்டும் இஞ்சி போடணும், அது ஃப்ளேவரை இன்னும் தூக்கி கொடுக்கும்.
இதை மூடி ஒரே ஒரு விசில், அது மீடியம் ஃப்ளேம். தேவைப்பட்டால் லோ ஃப்ளேமில் 2 விசில் விடலாம், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கிட்டத்தட்ட 2 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து விசில் வந்துடும். கொஞ்சம் மிளகு மட்டும் ஜென்டிலாக கொஞ்சம் மட்டும் கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியமானது மேலே தூவுறதுக்கு. இப்போது சீசனிங்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, முந்திரி எல்லாம் போட்டுக்கலாம். நெய் வந்து ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் தான் காரத்தை வந்து கொடுக்கும் உப்புமாக்கு. இப்போ பெருங்காயம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ரவையில் கொட்டிடலாம். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தெரியும், ஃபஸ்ட்டு இது அடி பிடிக்கல. ரெண்டாவது விஷயம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணவே கிடையாது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போது நம்ம தாளித்து வச்சதில் போட்டுடலாம், அவ்வளோதான். தேவைப்பட்டால் உங்களுக்கு நெய் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட மேலே துவைக்கலாம். அரைச்சி வச்ச மிளகும் போட்டுட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள், போதும். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்னியோட பர்ஃபெக்டாக இருக்கும், சாம்பாருக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி godhumai ravai அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு யூனிக்கானதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரவை கிடச்சா, அதாவது ரொம்ப தின்னான ரவை கிடச்சா வாங்கி பண்ணி பாருங்கள், அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதில் நெய் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆயிலில் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபீஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes plus step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.